இப்பவும் எடப்பாடி பழனிசாமிக்கு தேமுதிக முதல்ல முடிவு பண்ணுவதா பாமக முதல்ல முடிவு பண்றாங்கிறதுல பாமகவும் தேமுதிகவும் ஒரே இடத்துல இருக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் அன்னைக்கு நம்ம முன்னாடி நிற்குது. மீண்டும் ரெண்டு பேரும் ஒவ்வொரு அணி ஒரே அணியில் வர்றதுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. டிக்கடித்த vijay துணை முதல்வர் சீமான்னு ஒரு பெரிய மோசடியை பண்ணீங்க. சீமான் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டாரு. தம்பி நான் 214 தனிச்சு நிற்பேன், பெரியாரை எதிர்த்து நிற்பேன்னு போனார். இப்பவும் நீங்க vijay பற்றி பேசி விட்டுறீங்க, vijay பற்றி பேசி விட்டுறீங்க, vijay பற்றி பேசி விட்டுருங்க. விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு. மண்ணாங்கட்டி ஈர மண்ணும் எருக்கட்டி சாம்பலும் இருக்கு. நிரூபிச்சாதான் ஓட்டு நீ. உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல vijay டீல் பண்ணிட்டாருங்க. உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல vijay டீல் பண்ணிட்டாங்க. தெளிவா சொல்றேன், அவர் 214 போட்டுவிட மாட்டாரு. பச்சை வந்து அரசியல் வியாபாரி. 214 போட்டா ஷபாஸ் vijay சுத்த வீரரா 214 போட்டுட்டீங்க. பாராட்டுறவங்களோட பாராட்டக்கூடிய மொத ஆளு நானா இருப்பேன். நான் தான் சார் சொன்னேன், பலன் நிரூபிக்காத உங்களை நம்பி 1% வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட வரமாட்டான்னு உங்க மாநாடு போட்ட முறை சொன்னா இல்லையா? யார் சார் வந்திருக்கா? 214 கேண்டிடேட் போட்டு பலன் நிரூபிக்கணும். அதுக்கு உங்கள்கிட்ட பொறுமை இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை, கேண்டிடேட் இல்லை, கொடநாடு கொலையை பற்றி நீங்க பேசல. அப்ப எடப்பாடி கூட கூட்டணி போகலாமாங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கு.
இப்பயும் இருக்குதா? இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
தேமுதிகவுடைய அந்த செயற்குழு நேற்று நடந்தது. இப்போது இளைஞரணி செயலாளராக அவருடைய மகன் கேப்டன் அவருடைய மகனை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. கூட்டணி குறித்து நாங்கள் அடுத்த ஆண்டு வரக்கூடிய அந்த மாநாட்டில் தான் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தேமுதிகவுடைய இந்த மாற்றத்தையும் அவங்களுடைய பக்கம் என்ன, அவங்களுடைய அரசியல் பக்கம் என்னவாக இருக்குன்னு பார்க்குறீங்க சார்?
தேமுதிக ஜனவரி 9 அவங்க மாநாட்டில் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன்ஸ் ஓப்பன், திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ edappadi palanisamy பாமகவுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ராஜ்யசபா சம்பந்தமாக அக்ரிமெண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஒருவேளையில் அவர் 26 கொடுக்கலாம். அப்போ 26னா ஜனவரி 9 இதில் வருது. ஸோ தேமுதிகவோட அரசியல் வந்து எப்படியாவது 26 சில எம்எல்ஏ இடங்களை வெற்றி பெறணுங்கிறது தான் முக்கியமாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க. ராஜ்யசபாவுக்கு அவங்க ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட 26ம் 29ம் வந்து எம்எல்ஏயும் எம்பியும் லோக்சபாவும் ஜெயிக்கிறதா அவங்களுக்கு முக்கியமாக இருக்கும். மதிப்புக்குரிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அம்மையார் வந்த பிறகு ஒரு 5 சீட்டு வாங்கி அவங்க குறிப்பிடத்தக்க வாக்கு பலத்தை பெற்றாங்க. என்னோட கணக்குப்படி அவங்க ஏடிஎம்கேக்கு கான்ட்ரிபியூட் பண்ண ஓட்டே அதிகம். நீங்கள் தூத்துக்குடி பார்லிமெண்ட் எடுத்துட்டீங்கன்னா தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் உள்ள விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டியில் அதிக ஓட்டு அதிமுக எடுத்திருக்குது. நாடார் அடர்த்தியாக உள்ள தூத்துக்குடி, திருச்செந்தூர், தென் போன்ற பகுதிகளில், ஸ்ரீவைகுண்டம் போன்ற பகுதிகளில் ரொம்ப குறைவான ஓட்டு தான் நாடார் கேண்டிடேட்டை போட்டும் எடுத்திருக்காங்க. பிறமொழி சகோதரர்கள், குறிப்பாக தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் தேமுதிகவுக்காக கேப்டன் விஜயகாந்த் இமேஜுக்காக பிரேமலதா அம்மையார் பிரச்சாரத்துக்காக அவங்க கணிசமான ஓட்டை இந்த 3 செக்மெண்ட்லேயும் போட்டது தெரியும். அதே மாதிரி நீங்கள் தென்காசி இதுக்குள்ளே எடுத்துட்டாலும் கூட தென்காசி, கடையநல்லூர் போன்ற தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் இல்லாத தொகுதியை விட வாசுதேவ சங்கரன்கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் அதிக ஓட்டு வந்திருக்கு. அங்கே தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் கணிசமாக வாழ்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் இமேஜும் பிரேமலதா அம்மையார் லீடர்ஷிப்பும் தான் அதுக்கு ஒரு காரணமாக நான் கருதுறேன். விஜயபிரபாகரனோட அந்த வெற்றிங்கிற அளவுக்கு போன விருதுநகர் இதுவும் தெள்ள தெளிவாக வந்து கேப்டனுக்குள்ள சிம்பதி தான் அங்கே இது பண்ணிச்சு. ஏன்னா திருநெல்வேலியில் 8% வாக்கெடுத்த அதிமுகவுக்கு, ராமநாதபுரத்தில் 9% வாக்கெடுத்த அதிமுகவுக்கு விருதுநகரில் ஒரு 10% மேலே வாக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் அவங்க சிம்பதியில் தான் அது போச்சு. வட தமிழகத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா 4 தொகுதியில் தேமுதிக ஆதரவிலே லீடு எடுத்திருக்காங்க அதிமுக தான், ரெட்டையில தான் நின்னாங்க. விழுப்புரத்துலேயும் சிதம்பரத்துலேயும், அதில் அரியலூர் ஜெயங்கொண்டான், இங்கே உளுந்தூர்பேட்டை இன்னொரு தொகுதி. 4 செக்மெண்ட்டுக்குள்ளே அவங்க 8 செக்மெண்ட்டில் தான் மொத்தமே லீடு எடுத்தாங்க அந்த அணி.
ம்.
விருதுநகரில் 2 ஏதோ, அது பிறகு இவர் தங்கமணி தொகுதி, ஐயா edappadi palanisamy தொகுதின்னு சொல்லும்போது ஒரு 4 தொகுதியில் அவங்க லீடு எடுத்த 2 தாண்டி இங்கே 4 லீடு இருக்கிறதுக்கும் தேமுதிக வாக்கு தான் காரணம். தேமுதிக போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர், நாயுடு இந்த மாதிரிப்பட்ட சமூக மக்கள் மத்தியில் விஜயகாந்துக்கு ஒரு சிம்பதி இருக்குது. நான் பிற தமிழ் ஜாதிகள்கிட்ட கேப்டனுக்குள்ள சிம்பதியை வந்து நான் மறுத்து சொல்ல, நானே ஐயா அழகிரிசாமி நாயுடு மகன் விஜயகாந்த் மேலே மிகுந்த மரியாதையும் பற்றுதலும் கொண்டவன் தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் ஒரு வாக்கு வங்கியாக இருக்கிறது போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர், நாயுடு, தெலுங்கு இந்த சமூக மக்கள் தாங்கிறதும் வெளிப்படையான உண்மை. விஜயகாந்த் எல்லாத்துக்கும் தாண்டியவர் தான். அவர் உருவாக்கின டைரக்டர்கள் எல்லாமே பல தமிழ் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். நான் உடனே இதை நான் அவரை வேற மாதிரி உருவத்தில் திருச்சி சொல்ல வேண்டியதில்லை. வாக்கு வங்கியாக நிற்கிறது தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் தான் நிற்கிறாங்கங்கிறது வந்து தெளிவாக தெரியுது. மற்றவங்க பரவலாக விஜயகாந்த் ஓட்டளிக்கிறாங்க. ஸோ
இல்லை, அது சார் ஒரு வருஷம் இன்னும் தேர்தலுக்கு இன்னும் இருக்குது. இந்த நிலையிலேயே பார்த்தீங்கன்னா 10 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி பல கூட்டணிகள் அப்படியே உறுதியாக இருக்கிறத பார்க்குறோம். இப்போ திமுக அல்லாத கூட்டணிகளில் நாங்கள் தேர்தல் வரைக்கும் அதை அடுத்த வருஷத்தில் அதை அறிவிப்போங்கிறது ஒரு இதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு ஒரு வழி வகுத்துருமா சார்?
அவங்களோட கணக்கு என்னன்னு தெரியல. அவங்க கணக்கு 2011க்கு பிறகு சட்டமன்றத்துக்குள்ள நுழைய முடியாத தேமுதிக இந்த முறை சகோதரி premalatha vijayakanth அம்மையார்கள் வந்து சட்டமன்றத்துக்குள்ள சரியான வீகம் எடுத்து உள்ள நுழையணுன்னு உறுதியாக இருக்கிறாங்க. காட்ஸ் கிரேஸ் அவங்க அதில் நுழையக்கூடிய அளவுக்கு சரியான வீகத்தை எடுப்பாங்கன்னு நான் கருதுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க ஜனவரி 9ன்னு சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க ஒரு பிளேயர் தான். அவங்க வந்து பாமகவோட ஒரு கட்டத்தில் அவங்க மேலே நின்னாங்க. 14 சீட்டு தேமுதிக நிற்கும்போது பாமக 8 சீட்டு தான் நின்னாங்க. ஆனால் 8ல் 1 தருமபுரியை இன்னைக்கு அன்புமணி சொல்கிற மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கலைஞர் புரட்சி தலைவி மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க வெற்றி பெற்றாங்க. ஆனால் பாமகவை சேர்ந்த ஒரு சிலர் 14 தொகுதியில் ஒன்றில் கூட வன்னியரை போடலைன்னு ஒரு பிரச்சாரத்தை கூட்டணி கட்சியில் 14 சீட்டு நின்று தலைமையேற்று நின்ன தேமுதிகவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சாங்க. அதில் ஒன்றும் தேமுதிக வெற்றி பெற முடியலை. பாமக தேமுதிக ஆதரவில் தருமபுரியில் வெற்றாங்க. அன்புமணியை முதலமைச்சர் வேட்பாளராட்டே அவங்க சொன்னாங்க. அது பிறகு 19ல் ரெண்டு பேரும் ஒரே அணியில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் ஓ டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாதனால 4 தொகுதியிலையும் ஒன்றில் கூட அவங்க வெற்றி பெற முடியல. கடைசியாக அவங்க 2024 கூட்டணியாக இருக்கும்போது தென் தஞ்சாவூரில் 17% வாக்கெடுத்த தேமுதிக எடுக்கும்போது நாகப்பட்டினத்திலையும் மயிலாடுதுறையிலையும் 20-22% மேலே எடுக்கிறாங்க. கடலூரில் 27% தேமுதிக வாக்கெடுக்கும்போது விழுப்புரத்தில் சிதம்பரத்தில் 35-36% வாக்கெடுக்கிறாங்க. இப்படி தேமுதிகவுக்கு வந்து அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போன பிறகு தான் தேமுதிகவை எடப்பாடி முடிவு பண்ணார். இப்பவும் எடப்பாடி பழனிசாமிக்கு தேமுதிக முதல்ல முடிவு பண்ணதா பாமக முதல்ல முடிவு பண்ணுறாங்கிறதுல பாமகவுக்கு சார்பாட்டே அவர் பேசிட்டார்.
ம்.
எங்கள் அக்ரிமெண்ட் இருக்குங்கிற கொஸ்டினை போட்டுட்டார். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அங்கே முடிவு பண்ணோம். பாமகவும் தேமுதிகவும் ஒரே இடத்துல இருக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் அன்னைக்கு நம்ம முன்னாடி நிற்குது. காரணம், அது விருத்தாச்சலத்தில் ஆரம்பித்தது. டாக்டர் ராமதாஸ்கிட்ட தோற்று போன இடத்துக்குள்ள கேப்டன் விஜயகாந்த் வந்து அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு ஆணித்தரமாக வீரமாக கேட்டார். மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு விருத்தாச்சலத்தில் வெற்றி பெற்றார். அதுலேருந்து பாமகவுக்கு வீழ்ச்சி ஆரம்பிச்சிட்டு 2009 அவங்க தோல்வி. அதுக்கு பிறகு பாமக வெற்றியை பெறலைனாலும் கூட 11 எதிர்க்கட்சி தலைவராக வந்த தேமுதிக சில அரசியல் தவறான முடிவுகளால் பாமக விட 14 பெருசாக நின்னவங்க திரும்ப 19 வந்து அதே கூட்டணிக்குள்ள பாமக 7+1 நிற்கும்போது இவங்க ராஜ்யசபாவே இல்லாமல் 4 சீட்டு நிற்க வேண்டிய ஒரு அரசியல் சூழ்நிலை உருவாயிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் வெவ்வேறு அணியில் நின்னாங்க.
ம்.
மீண்டும் ரெண்டு பேரும் ஒரே அணியில் வர்றதுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. விஜயகாந்த் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு வந்ததாட்டு ஏசி ரூம் அரசியல்வாதிகள் பேசுவாங்க, ஏசி ரூம் அரசியல்வாதிகள் பேசுவாங்க. ஆனால் உண்மையிலே விஜயகாந்த் வந்து பாமகவை கள்ளக்குறிச்சியில் AR Murugadoss திருமணத்தில் அவருக்கு கல்யாணம் தான், வீட்டு கல்யாணம், அவருக்கு கல்யாணம் தான்.
ம். ம்.
கல்யாணத்தில் விஜயகாந்த் தலைமையில் நடந்து அதில் பாமகவை எதிர்த்து புழக்கடை வழியாக வந்து வளங்கொழிக்கும் லாகாக்களை வாங்கிட்டாங்கன்னு சொல்லி அதில் பெரிய பிரச்சனைகள் வந்து, குறிப்பான ரஜினிகாந்த் தோத்த இடத்துல விஜயகாந்த் நின்று போர் புரிந்து அவர் அதில் களத்தில் சாதிச்சு வந்தாருன்னா பாமக எதிர்ப்பில் தான் அவர் வந்தாருங்கிறதான் உண்மை. மீண்டும் அந்த உணர்வு வந்து விஜயகாந்த் மரணத்துக்கு பிறகு அன்புமணி அதை பெருந்தன்மையாக அன்புமணி அதை இது பண்ணார். என்றால் நீர்பூத்த நெருப்பாட்டு பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் இடையில அந்த கோல்டு வார் இருக்குது. பாமக ஓட்டு தேமுதிகவுக்கு கூட்டணியில் இருந்தாலும் சரியாக டிரான்ஸ்ஃபர் ஆகாததான் 14 தோல்விக்கும் 19 தோல்விக்கும் முக்கிய காரணம்ங்கிறதும் உண்மை.
இப்போ இன்னொரு பக்கம் சார், தமிழக வெற்றி கழகம் பூத் கமிட்டி மாநாடு பண்ணாங்க கோவையில். பெருமளவான கூட்டம் வந்ததெல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்து மதுரை இந்த மாதிரியான பகுதிகளை பண்ண இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை பாஜக தரப்புல ஒரு பக்கம் அப்ரோச் பண்ணுறதெல்லாம் செய்திகள் வரதை பார்க்குறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு தாக்கத்தை இன்னைக்கு செலுத்தியிருக்குன்னு பார்க்கலாமா சார்?
தமிழக வெற்றி கழகம் இன்எலிஜிபிள் vijay, அரசியல் வியாபாரி vijay, பச்சோந்தி விஜயால் நடத்தப்படக்கூடிய கட்சி. விஜயை டைரக்டா அடிக்கணும்னு பாக்குறீங்களா? பச்சோந்தி விஜய்க்கு ஆதாரம் சொல்லட்டா? இளைய தளபதினு ஸ்டாலின் தளபதி தான் இளைய தளபதி, ரஜினி தளபதி தான் இளைய தளபதினு ஒரு சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டை முதல்ல எடுத்தார். ராகுல் காந்திகிட்ட போய் ராஜ்யசபா கேட்டார், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டார். நல்ல செய்தி வரும்னு ஐயா எஸ் ஏ சந்திரசேகரே சொன்னார். அவரு 35 வயசு தாண்டிட்டீங்க, நீங்கள் கட்சிக்குள்ளே சேருங்க, ராஜ்யசபாலாம் கேரண்டி கிடையாதுன்னு சொல்லிட்டார். அப்போ ராகுல் காந்தியை பார்த்தவர் மோடியை போய் கோயம்புத்தூரில் பார்த்தார், அண்ணா ஹசாரேவை பார்த்தார்.
ம்.
வரவேற்கிறேன், பாராட்டுறேன். ஊழலை எதிர்த்து அண்ணா ஹசாரேவை பார்த்த விஜயை நான் பாராட்டுறேன். இதே மாதிரி அவருடைய அரசியல் நிலைப்பாடுங்கிறது வந்து பருவநிலைக்கு தக்கன சிவாஜிக்க நிலைப்பாடு மாதிரி மாறின ஒரு பச்சோந்தித்தனம் விஜய்கிட்ட அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இருக்குது. அரசியல் வியாபாரி விஜய்னு ஏன் சொல்கிறேன் தெரியுமா?
ம்.
பலம் நிரூபிக்காமலே தன்னோட பாப்புலாரிட்டியை வச்சு வியாபாரம் பண்ணிடலான்னு பார்த்தார். முதல்ல பொய்யா ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தருக்கு ஒரு சில கோடிகளை கொடுத்து அவர் 20% ஓட்டு விஜய்க்கு இருக்குது. எப்பா 0% தான்ப்பா நீ இன்னைக்கு. பவன் கல்யாண் பலம் நிரூபித்தவர், அல்லு அர்ஜுன் பலம் நிரூபிக்காதவர்.
ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டம் வராங்க, இவ்வளோ கட்டுக்கடங்காத ஒரு நிலையில இருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் ஓட்டர்ஸாக கன்வெர்ட் ஆகாதா?
கன்வெர்ட் ஆனால் தானே சார் ஓட்டு.
ம்.
இன்னைக்கு நீங்கள் 0 தானே, கன்வெர்ட் ஆனால் தானே சார் ஓட்டு. அதுக்குள்ள எலிஜிபிலிட்டி இருக்கா பச்சோந்தி விஜய்க்கு? அதுக்குள்ள எலிஜிபிலிட்டி இருக்கா வியாபாரி விஜய்க்கு? 214 நான் போடுவேன், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலைன்னு விஜய் சொல்ல சொல்லுங்க. சீமான் சுத்த வீரன் சீமான் சொல்ற மாதிரி அரசியல் வியாபாரி விஜயை சொல்ல சொல்லுங்க. சுத்த வீரன் சீமான் ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை. அதிமுக திமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், குட்டையை ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிச்சு போடுவேன். கொள்கைக்கு ஓட்டா, கூட்டணிக்கு ஓட்டா, மக்களுக்கு மக்கள் நலனுக்கு ஓட்டா, பணத்துக்கு ஓட்டான்னு இன்னைக்கு பிரச்சாரத்தில் இறங்கிட்டார் அவர். மே 18 214 டிக்ளேர் பண்றாரு. அரசியல் வியாபாரி விஜய் வந்து 214 பண்ணி டிக்ளேர் பண்ண சொல்லுங்க. அரசியல் வியாபாரம் பண்ண வந்திருக்கார் சார், பாப்புலாரிட்டி வச்சுக்கிட்டு.
ம்.
சார் பாப்புலாரிட்டி வச்சு அரசியல் வியாபாரம் பண்ண வந்திருக்கார் சார். 12 கோடி ரூபா ஜான் ஆரோக்கிய சாமிக்கு கொடுத்து ஆதவர்ஜுனா போன்ற பல கட்சி மாறக்கூடிய அரசியல் வியாபாரிகளை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ண வந்திருக்கார் சார் விஜய். வியாபாரி சார்.
ம்.
இல்லை நான் சுத்த வீரன் சீமான் மாதிரி 210 நாள் போடணும்னு டிக்ளேர் பண்ண சொல்லுங்க. நான் என் கருத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன். எனக்கு என்ன இருக்கு? வியாபாரிங்கிறதுக்குள்ள காரணத்தை சொல்றேன். பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு வியாபாரம் பேசணும். 20% ஓட்டு இப்பவே இருக்கு. இப்போ நீ ஜீரோ தான், அல்லு அர்ஜுன் தான், பவன் கல்யாண் இல்லை. நிரூபிச்சாதான் பவன் கல்யாண். 20% ஓட்டு இருக்குன்னு ஒவ்வொருத்தரே ஏமாத்த பார்த்தீங்க. ராகுல் காந்தி ஏமாத்த பார்த்தீங்க. அவரு யூஜி யூனியன் கிராண்ட் கமிஷன் மேட்டர்ல திமுக நடத்துகிற ஒரு போராட்டத்தில் கனிமொழி தலைமையில் நடந்துன்னு நினைக்கிறேன் மாணவர். அதில் வந்து ராகுல் காந்தி கலந்துக்கிறாரு. அப்போ உங்களை ஒரு பல நிரூபிக்காதவங்களை ஒரு பொருட்டாட்டே ராகுல் நினைக்கல. நீங்க ராகுலுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருங்க, ராகுல் இங்கே வந்துருவாருன்னு கதைகளை விட்டுக்கிட்டு 12 கோடி வச்சுக்கிட்டு பத்திரிகைகளை ரீல்களை பரப்பி விட்டுக்கிட்டு திரிஞ்சிங்க. ஜான ஆரோக்கியசாமி டீம் சேகுவாரா ஜெய்சங்கர் சொல்லிட்டாரு, ரவீந்திரன் எதுனாலும் தரவுகளோட சொல்றான், அதுக்கு நீ பயிர் சொல்லு. அதை விட்டுட்டு அவனை தரக்குறைவா விமர்சிக்கிறதுலையும் அவனை ஆட்களை தூண்டி விட்டு விமர்சிக்கவனை தலையில தூக்கி கொண்டாடுறதுல என்ன இருக்கு? அடுத்து நீங்க திருமாவளவன் உங்க கூட வருவான்னாப்புல, பல நிரூபிக்காத உங்க கூட திருமாவளவன் வரல. எல்லாத்தோட பெரிய ஃப்ராடு டிக்கடித்த vijay துணை முதல்வர் சீமான்னு ஒரு பெரிய மோசடியை பண்ணீங்க. சீமான் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டாரு. தம்பி நான் 210 நாள் தனிச்சு நிற்பேன், பெரியாரை எதிர்த்து நிற்பேன்னு போனார். இப்பவும் நீங்க எவ்வளவு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க ஈரோடு விக்கிரவாண்டி எலெக்ஷனோட. vijay பற்றி பேசி விட்டுறீங்க, vijay பற்றி பேசி விட்டுறீங்க, vijay பற்றி பேசி விட்டுருங்க. விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு. மண்ணாங்கட்டி ஈர மண்ணும் எருக்கட்டி சாம்பலும் இருக்கு. நிரூபிச்சாதான் ஓட்டு. நீ நிரூபிக்காம எப்படி ஓட்டு உனக்கு? நீ நிரூபின்னு சொல்லு. இந்தியா டுடே மணிக்கு சொல்றேன், நிரூபின்னு சொல்லு, நிரூபிச்சுட்டு பேசு. நான் சொல்றேன், தந்தை பெரியார் மாதிரி கடவுள் உங்க முன்னாடி வந்தா என்ன இருக்காரும்பேன். நான் தனிச்சு நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி விஜய்க்கு இல்லைன்னு சொல்றேன், எலிஜிபிலிட்டி இல்லைன்னு சொல்றேன். நின்று காட்டிட்டா காட்டிட்டாருன்னு சொல்றேன். 5% மேலே தாண்ட மாட்டாருன்னு என் கருத்து. தாண்டிட்டாருன்னா தாண்ட மாட்டார். அதனால பெரியார் பாணியிலே நான் கடவுள் விஷயத்துல பெரியார் சொன்னதே இந்த இடத்துக்குள்ள சொல்றேன். என்னாச்சு ஈரோடு கிழக்குல 20% ஓட்டு இருக்கு, சொல்லி விட்டுருங்க, vijay பேசி விட்டுருங்க, vijay பேசி விட்டுருங்க. யார்? ஜான் ஆரோக்கியசாமி. எப்பா ஒன்றும் கிடையாது, பலம் நிரூபிக்காத உனக்கு ஈரம் மண்ணு எருக்கட்டி சாம்பலம் தான் அங்கே உண்டு, ஒன்றும் கிடையாது நான் சொன்னேன். அங்கே உதயநிதி ஸ்டாலின் விக்கிரவாண்டி பொறுப்பாளராக வந்தார். கனிமொழி வரல, கமல்ஹாசன் வரல. கமல்ஹாசன்லாம் ஸ்டார் கேம்பேர்னு ரவிக்குமாரும் சிதம்பரம் திருமாவளவனும் வீட்டில் போயே பாராட்டினாங்க. சாதாரண ஆள்ல. கனிமொழி ஸ்டாலினுக்கு ஒரு வேல்யூ அடிஷன் தான், கனிமொழி ஸ்டாலினுக்கு ஒரு வேல்யூ அடிஷன் தான், சந்தேகமே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே வரல, உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணார். நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்க்கறதுக்கு போனீங்க. விக்கிரவாண்டியில உங்க ஆட்கள் என்ன சொன்னீங்க? நோட்டா அங்கே ஜெயித்துறோம், நோட்டாவுக்கு ஓட்டு வந்துடும். எங்க தான் உங்களுக்கு 1 கோடி ரூபா, 1 கோடி மெம்பர்ஸ் இருக்காங்களே, அப்போ விக்கிரவாண்டியில உங்களுக்கு 30-40,000 மெம்பர்ஸ் இருக்கணுமே, உங்க மெம்பர்ஸ் எல்லாம் எங்க போனா? நோட்டா முன்னோட ஓட்டு குறைஞ்சிட்டுங்க. உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல vijay டீல் பண்ணிட்டாருங்க. உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல vijay டீல் பண்ணிட்டாங்க. இந்தியா டுடே மணி உட்கார்ந்து பேசிடுவோமா தரவுகளோட? சும்மா என்னத்தையும் பேசிட்டு தரவு இல்லாம பேசிட்டு இருக்கிறதும் ravindran duraisamy மறைமுகமா நக்கல் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட கூடாது யாரும். தரவுகளோட வாங்க. தரவு நான் சொல்றேன், திமுக போலிங் கூடிச்சு 23% ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு வந்தது. திமுக போலிங் கூடிட்டுங்க, டோட்டலா மக்கள் போலிங் கூடிட்டுங்க, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டுங்க. அப்ப vijay வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டி மக்கள் நிரூபிக்கல. அடுத்து நீங்க தலைவா படத்தை ஜெயலலிதா அம்மையார் அடிச்சாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? உலகத்தை காப்பாற்றும் ரட்சகி அம்மா தாயே என்னையும் காப்பாற்றம்மா. எங்க சீனிவாச ஐயங்கார் மகன் சுத்த வீரன், சுதந்திர போராட்ட ரத்தம் கமல்ஹாசன் ஜெயலலிதாவை இறங்கி வந்து சரண்டர் ஆகி பேட்டி கொடுக்க வச்சார். ராஜ்நாத் சிங் கமல்ஹாசனுக்கு ஆதரவாக வந்ததும் நீங்கள் பொழப்புக்காக சசிகலாவுக்கு 7ஆம் கட்ட 8ஆம் கட்ட அடியாட்களை பார்த்துக்கிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு பொழப்புக்காக நின்னீங்க. மறுக்க முடியுமா? நான் சொல்றது பொய்யா? தரவுகளோடு கூடியது எல்லாமே. சரி, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? 2014 கோயம்புத்தூரில் போய் தாமோதரதாஸ் நரேந்திர மோடியை பார்த்தீங்க, வரவேற்கிறேன். என்னாச்சு? 6% ஓட்டு சீமானை பயன்படுத்தி ஈழ பிரச்சனையை மையமாக வச்சு 39% வாக்கெடுத்த ஜெயலலிதா 45% போயிட்டாங்க. அப்போ vijay வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு முதல்ல நிரூபித்தது ஜெயலலிதா அம்மையார். ரெண்டாவது லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி நிரூபித்தது உதயநிதி ஸ்டாலின்.
ம்.
மூணாவது நீங்கள் 26ல் என்ன ஓட்டு நிரூபிக்கீங்களோ அது உங்கள் ஓட்டு, நான் ஒத்துக்கிட போக வேண்டியதுதான். எலெக்ஷன் கமிஷனை சொன்னால் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, ravindran duraisamy, இன்னும் விஜய்க்கு ஆதரித்து பேசக்கூடிய இந்தியா டுடே மணி, எதிர்த்து பேசக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஒத்துட்டு போக வேண்டியதுதான். அது இல்லாத வரை நீங்கள் அல்லு அர்ஜுன் தான் 0% தான். இப்போ
ம். அது சார் என்ன சொல்றாங்கன்னா, 26 எலெக்ஷன்னு vijay வெர்சஸ் உதயநிதி தான் இருக்கும். vijay போறாரு, மறுநாளே உதயநிதியும் வராரு. விஜய்க்கு இவ்வளோ பெரிய தன்னெழுச்சியான கூட்டம், உதயநிதியை செயற்கையாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ விஜயை பார்த்து தான் உதயநிதி காப்பி அடிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
ஸ்டாலினுக்கு நிழலை கூட நெருங்க முடியாதுங்கிறதுக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிட்டாங்க ஆதவ் அர்ஜுனா ரெட்டி, ஜான் ஆரோக்கியசாமி, vijay எல்லாருமே. அதை தூக்கி பிடிக்கிறவனும் விவரம் தெரியாம ஸ்டாலினுக்கு ஒரு நிழலான உதயநிதியை கூட நெருங்க முடியாதுங்கிற ஒப்புதல் வாக்குமூலம் தான் vijay வர்சஸ் உதயநிதி. லெப்ட் ஹேண்ட்லேயே உங்களை விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல டீல் பண்ணி vijay உங்க முடிச்சுட்டு போயிட்டாரு. ஸ்டாலினே வரலையே. லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி ஸ்டாலினே உங்களை முடிச்சுட்டு போயிட்டாரு. இன்னும் ஒன்று சொல்றேன், அதே விக்கிரவாண்டியில சீமானே பேசினாரு. ஜான் ஆரோக்கியசாமி சீமானை பற்றி பேசி விட்டுருங்க, சாரி விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, 20% ஓட்டு இருக்கு, 20% ஓட்டு இருக்கு, என்னையா ரீல் விடுற? சீமான் அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலின் வந்துட முடியுமான்னு சீமானே பேசினார். மறுக்கல சார், சீமான் என் தம்பி தான். பட் உண்மையான பேசுனதை நம்ம ஏன் மறுக்கணும்? நம்ம காலேஜ் ஸ்பேடு ஸ்பேடு தான் என்னைக்கும்.
ம்.
என்னாச்சு? 1% ஓட்டு தான் நாம் தமிழருக்கு கூடிச்சு. அங்கே விஜய்க்கு தத்துவ தலைவர் தந்தை பெரியாரை அடித்து, இது பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு சொல்லி 10% ஓட்டு கூடி 16% ஓட்டுக்கு சீமான் போனார். அப்போ சீமான் தெளிவாக இருக்கிறாரு. 234 கேண்டிடேட்டு, ஸ்டாலின் பெரியார் காலு, Edappadi CV Shanmugam, KP Munusamy Periyar காலு, vijay பெரியார் காலு, பெரியாரே மண்ணுதான்னு சொல்லக்கூடிய ஆளு சீமான்.
ம். ம்.
15 to 20% ஓட்டு இதை வச்சு எடுப்பாருன்னு உறுதியாக இருக்கிறார் இந்தியா டுடே மணி.
ம்.
பேசிடுமா? உட்காந்து பேசிடுவோமா? யார் யாரெல்லாம் இஷ்யூஸ் எடுத்துக்கிறாரு, யார் பச்சோந்தி, யார் அரசியல் வியாபாரிங்கிறத பேசிடுவோமா? நான் ரெடி, நீங்கள் ரெடினா வாங்க, ரிஃப்ளெக்ட்லேயே உட்காந்துடலாம்.
ம். ம்.
ஸோ vijay அரசியல் வியாபாரி, vijay பச்சோந்தி, 214 நின்றுகிட மாட்டாரு, இன்எலிஜிபிள், பாப்புலாரிட்டியை வச்சு வியாபாரம் பண்ண வந்திருக்காரு.
முதல்ல தன் தலைமையில் வியாபாரம் பண்ணிடலான்னு ராகுல் காந்தி கிட்ட முயற்சி பண்ணாரு, அவுட்டு. திருமாகிட்ட முயற்சி பண்ணார், அவுட்டு. சீமான்ட்ட முயற்சி பண்ணாரு, அவுட்டு. சீமான் தான் ஓங்கி அடித்தார், தம்பி பல நிரூபிக்காத ஒன்றை நம்பி எவனும் வரமாட்டான், விஜயகாந்த் கூட மக்கள் நல கூட்டணி வந்தாலாவது பலம் நிரூபிச்சவருன்னு சீமான் ஓங்கி அடிச்சிட்டார். இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. நீங்கள் இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு மேலே வதந்திகளை பரப்பிட்டு இருப்பீங்க. 4 அரசியல் விமர்சகர்களையும் பத்திரிகையாளர்களையும் பிடிச்சி பொய் பொய்யா கலர் கலராக ரீல் விட்டுட்டு இருப்பீங்க. அடுத்த கட்டம் எடப்பாடி உங்களை சேர்த்து கூட வரான்னு நீங்கள் ஓடினீங்க. அதில் எடப்பாடி வந்து பாஜகவுக்கு தான் பல நிரூபித்த பாஜகவுக்குள்ள முக்கியத்துவத்தை பல நிரூபிக்காதவங்களுக்கு கொடுக்கல, ஜானகி சிவாஜி மாதிரி போயிடும்னு அவர் கருதிட்டார் உங்களை. மீண்டும் குறிச்சிக்கிறோம், ஜானகி அணி 11% வாக்கெடுத்தது. ஜானகி அம்மையார் அதில் 13, 14 எடுத்தாங்க. சிவாஜி கணேசன் கேண்டிடேட் 3-4% தான் எடுத்தாங்க. டீட்டெயிலாக எடுத்து பாருங்க. விஜய், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ அர்ஜுனாவும் ரீல் விடுவாங்க, நம்பிராதீங்க.
ம்.
நீங்கள் பொழைக்கணும்னா இதை எடுத்து பாருங்க.
நிறைவா நான் உங்கள்கிட்ட கேட்க வருது சார், என்ன சொல்றாங்கன்னா வடிவேலுக்கு
இதே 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 நிலைமை தான் வியாபாரத்துக்காக எடப்பாடிகிட்ட சீட்டு வாங்கி போனீங்கன்னா பச்சை வியாபாரி விஜய் பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்கிட்டான். 12 கோடி ரூபா முதலீடு கொடுத்து பல கோடி எடப்பாடிகிட்ட வாங்கிட்டு விலை போயிட்டான். சீமான் சுத்த வீரன் 234லையும் பிறவி வீர நாட்டு நிற்கிறான், பிறவி கொலையா வியாபாரம் போயிட்டான் பண்ணிட்டான் விஜய் நினைப்பாங்க. சிவாஜிக்கு ஜானகி அணியில் நின்று 3-4% ஓட்டு மாதிரி தான் உங்களுக்கு எத்தனை சீட்டு எடப்பாடி தந்தாலும் அந்த இதில் நீங்கள் 17% கூட எடுக்க முடியாமல் 7% 8% மோசமாக தமிழக முன்னேற்ற முன்னணி தோத்தது மாதிரி தான் தமிழக வெற்றி களமும் தோக்கும்.
விஜயகாந்த் அவர்களுக்கு பெரிய அளவிலான கூட்டம் வந்துச்சு, அதே போல வடிவேலுக்கு பெரிய அளவிலான கூட்டம் வந்துச்சு, இப்போ நடிகர்கள் பலருக்கு கூட்டம் வந்துச்சு, இதெல்லாம் ஓட்டாக மாறல, இப்போ விஜய் அவர்களுக்கு இந்த கூட்டம் கூட ஓட்டாக மாறாது அப்படின்ற மாதிரி பலரும் பேசுறத பார்க்குறோம். ஒருவேளை ஓட்டாக மாறிடுச்சுன்னா அந்த பதற்றத்துல தான் பலரும் விஜய் எதிர்த்து பேசிட்டு இருக்காங்களா?
தெளிவாக சொல்கிறேன், அவர் 234 போட்டுவிட மாட்டார். பச்சை வந்து அரசியல் வியாபாரி 234 போட்டால் ஷபாஸ் விஜய் சுத்த வீரராக 234 போட்டுட்டீங்க, பாராட்டுறவங்களு பாராட்டக்கூடிய மொத ஆள் நானாக இருப்பேன். நான் தான் சார் சொன்னேன், பலம் நிரூபிக்காத உங்களை நம்பி 1% வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட வரமாட்டான்னு உங்கள் மாநாடு போட்ட முறை சொன்னனா இல்லையா?
ம்.
யார் சார் வந்திருக்கா?
ம். இப்போ 234 ஏன் போட முடியாதுன்னு சொல்றீங்க?
அந்த
ஏன்னா இவ்வளோ பெரிய தொண்டர்கள் இருக்கிறாங்க, கேண்டிடேட் போறதுல என்ன சிக்கல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் அது வந்து புஷியானந்த நம்பி தான் சார் அந்த கட்சி இருக்கு.
ம்.
புஷியானந்த மீறி விஜயாலே செயல்பட முடியாது சார். விஜய்க்கு அதுக்குள்ள பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இல்லை. 234 கேண்டிடேட் போடணும்னா ஒரு தொகுதிக்கு 3 கேண்டிடேட்டை வச்சு ஆய்வு பண்ணணும். சீமான் மாதிரி தகுதியான கேண்டிடேட்டு, படித்த கேண்டிடேட்லாம் ஆய்வு பண்ணி அதுக்கு நிலம் செலவழித்து அவன் உண்மையான கொள்கை உள்ளவனா, விலை போவானா மாட்டானா.
ம்.
4 எலெக்ஷனில் சீமான் கேண்டிடேட் போட்டிருக்காரு, 4 எலெக்ஷன்லையும் யாரையும் விலை போகாமல் பார்த்துக்கிட்டாரு.
ம்.
விஜய்க்கு கேண்டிடேட் பாதி பேர் விலை போயிடுவான்.
ம்.
அப்போ விஜய் கேண்டிடேட் போட்டுட்டு அசிங்கப்படணும். முதல்ல கேண்டிடேட் போடக்குள்ள பொறுமை இல்லை. இன்னொன்று சார், கமலஹாசன் வந்து விஜயோட எலிஜிபிள். கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கல சார், 39 கேண்டிடேட் போட்டார் சார். டிவி பெட்டி அடித்து திமுக அண்ணா திமுகவையும் விமர்சிச்சு நீ கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாலாம் இருந்தீங்க.
ம்.
39 கேண்டிடேட் போட முடியாமல் தானே சிஏ எதிர்ப்புன்னு இஸ்லாமிய சகோதரர்கள் பீஸ்ட் படத்தை ஏற்றுட்டாங்கக்காக அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு ஒரு அறிக்கையை விட்டுட்டு கம்முன்னு இருந்தீங்க. விக்கிரவாண்டியில் போலரைசேஷனை உடச்சிருக்கணும். உங்களுக்கு தான் 20% ஓட்டு இருக்க. ஸோ ஒரு ஓட்டு இல்லைன்னு உங்களை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி உதயநிதி ஸ்டாலின் உங்களை விக்கிரவாண்டியிலே வெத்து வேட்டு செல்லான் ஓட்டின்னு ஆக்கிட்டு போயிட்டாரு. ஸோ நீங்கள் பலம் நிரூபிக்கணும்னா 234 கேண்டிடேட் போட்டு பலம் நிரூபிக்கணும். அதுக்கு உங்கள்கிட்ட பொறுமை இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை, கேண்டிடேட் இல்லை, ஒரு கிளாரிட்டி இல்லை, தெளிவு இல்லை. ஏன் உங்களுக்கு தெளிவு இல்லைன்னு சொன்னால் கொடநாடு கொலையை பற்றி நீங்கள் பேசலை. அப்போ எடப்பாடி கூட கூட்டணி போகலாமாங்கிற ஆசை உங்களுக்கு இருக்குது.
இப்பயும் இருக்குதா?
இப்பையும் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்கிறது அதுதானே காரணம். இப்போ
என்ன சமரசம் வேணாலும் பண்ணிக்கலாம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன் அப்படின்றாரு.
பண்ணுவோன்னா அதான காரணம். அதான் சொன்னேன், சிவாஜிக்கு 4-5% ஓட்டுன்னு போன மாதிரி உங்களுக்கு வந்து 10-12% ஓட்டுன்னு அந்த கூட்டணியில் நீங்கள் டெபாசிட்டே இல்லாமல் மோசமாக தோப்பீங்க.
ம்.
அரசியல் வியாபாரி, சந்தர்ப்பவாதி, சீமான் சொன்னதான் கரெக்டு, கொடநாடு கொலையை பற்றி பேசாது, எல்லாமே வியாபாரம் பண்ணதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அறுவடை பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. நான் சொல்கிறேன்,
ம். இப்போ பாஜக, அதிமுக, தவெக அப்படி ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
தவெக பொறுத்தளவில் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளே போனாருன்னா சினிமாவும் போயிடும். இப்போ இன்னைக்கு 12 கோடி ரூபா அவர் ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்துருக்காருன்னா ஜனநாயகத்திற்கு படத்துக்கு பெரிய பப்ளிசிட்டி, ஒரு 100 கோடி ரூபாய்க்குள்ள பப்ளிசிட்டி வெறும் 12 கோடி ரூபாயில் அந்த படத்துக்கு கிடச்சிது.
ம். ம்.
அது ஒரு நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் படமாட்டு பெரிய பப்ளிசிட்டியோடு அது வரும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு லாபம் தான்.
ம்.
ஆனால் பாஜக கூட்டணிக்கு போனாருன்னா அந்த பிஸ்னஸே அடிபட்டு போகும். உங்கள் பிஸ்னஸ் எழும்புனதே முஸ்லீம்களாலும் கிறிஸ்தவர்களாலும் பாஜக எதிர்ப்பாளர்களாலும் திராவிடர்களாலும் தமிழ் தேசியர்களாலும். மெர்சல் படத்தில் நீங்கள் மோடியை எதிர்த்து பேசுனதுனால தான் உங்கள் சினிமாவே எழும்பிச்சு. அது உதவி பண்ணது தமிழிசையும் அட்டுத்தனமாக கட்சிராஜாவும் அந்த வார்த்தையை அப்படியே போட்டு அது உங்களுக்கு கிடச்சிது.
ம். ம்.
அதை தொடர்ந்து அந்த பிஜேபி எதிர்ப்பில் தான் உங்களுக்கு மார்க்கெட் அதில் உயர்ந்தது. இன்னைக்கு பாருங்கள், கங்குவா படத்தை இந்துத்துவ சக்திகளை அடித்ததும் ரெட்ரோ படத்துக்கு ஓப்பனிங் எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்.
என்ன ஓப்பனிங்? கிறிஸ்டின் முஸ்லீம் தான் காரணம் அதுக்கு.
ம்.
ஸோ அந்த அவாய்டு விஜிலன்ட் குரூப்பு நீங்கள் பிஜேபி கூட போனீங்கன்னா படத்தையும் காலி பண்ணிடுவான்.
ம். சரிங்க சார். விஜயோடைய அரசியலில் என்ன மாதிரியான நகர்வுகளை அடுத்தடுத்து இருக்க போது, சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.